இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க, நான் பிரிட்டோராஜ் பேசுகிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மலையடிவார பகுதிகளில், மணல் காடாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அளவுக்கு அதிகமான நம்ம தண்ணீர் தர்றோம். அப்படி தர்றதுனால நமக்கு போரும் கிணறும் வற்றி போயிடுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கொடுக்குற தண்ணீரெல்லாம் பயிரோட வேரை தாண்டி கீழே போயிடுது பகல் நேரத்தில். ஏன் அப்படின்னா, சரளை மண் அப்படிங்கிறப்ப மண்ணுக்கு இடையில இருக்கக்கூடிய ஓட்டைகளோட அளவு அதிகம். அந்த ஓட்டைகளுக்குள்ள தண்ணீர் புகுந்து வேருக்கடியில் சீக்கிரம் போயிடுது. அப்படி போகிறதுனால நம்ம நிறைய இப்போ உதாரணத்திற்கு ஒரு மாங்கன்னுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள இருக்க மாங்கன்னுக்கு இருபது லிட்டர் தண்ணி கொடுத்தா போதும் அப்படிங்கிறப்ப நம்ம வேற வழி இல்லாமல் நாற்பது லிட்டர் ஐம்பது லிட்டர் கொடுப்போம். அப்பயுமே அந்த செடியோட வளர்ச்சி முறையாக இருக்காது. இப்போ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கிற இடங்கள்ல எல்லாம், அது தென்னையாக இருக்கட்டும், எலுமிச்சையாக இருக்கட்டும், கொய்யாவாக இருக்கட்டும், எங்கெல்லாம் செம்மண் சரளை மணல் செம்மண் அந்த பகுதிகளெல்லாம் நம்ம போட்டிருக்கோமோ அவங்க எல்லாம் வந்து என்ன செய்யலாம்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய குளங்கள்ல இருந்து நல்ல தரமான கருப்பு கலரில் இருக்கக்கூடிய வண்டல் மண் எடுத்துட்டு வந்து ஒரு வட்டப்பாத்தி போடலாம். மொதல் எட்டு அடி விட்டமுள்ள வட்டப்பாத்தி அல்லது ஆறு அடி விட்டமுள்ள வட்டப்பாத்தி போடலாம். அந்த வட்டப்பாத்தியோட உள்பகுதியில் குறைந்தபட்சம் ஐந்து கிலோ, அதாவது ஒரு சட்டி அளவுக்கு களிமண்ணை இந்த வண்டல் மண்ணை உள்ளே பரப்பி அதை அதை கொட்டி விட்டு அதை நல்லா பரப்பி விட்டு தண்ணியை தெளிச்சு விட்டோம்னா அந்த வண்டல் மண்ணில் இருக்கக்கூடிய பொடி மண்ணெல்லாம் இறங்கி அந்த செம்மண் துகள்களுக்கு இடையில போய் செட் ஆகிக்கும். அப்போ நீங்கள் தண்ணி கொடுத்தீங்கன்னா ஐம்பது லிட்டர் கொடுத்த இடத்துல இருபது லிட்டர் தண்ணி கொடுத்தா கூட அந்த தண்ணி அப்படியே நின்று, அதோட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நின்று பக்கவாட்டு பகுதியில் நகரும் அந்த தண்ணீர். ஏன்னா அப்போதான் வந்து வேரெல்லாம் பக்கவாட்டு பகுதியில் இருக்கும். நம்ம கொடுக்குற தண்ணீர் வந்து நேராக கீழே இறங்கிருச்சுன்னா எந்த ஒரு பயிருக்கும் அதோடைய வேர் பகுதி அதிகபட்சம் ஒன்றரை அடி ஆழம்தான் இருக்கும், அல்லது மிஞ்சி போனால் ரெண்டு அல்லது ரெண்டே கால் அடி ஆழம் இருக்கும் பெரிய மரங்களுக்கு. காலையில் ஐம்பது லிட்டர் தண்ணி கொடுக்குறீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூணு அடியை கடந்து கீழே போயிடும். அப்போ வேர்கிட்ட தண்ணியே இருக்காது. இப்போ நம்ம இந்த களிமண் போடுறதுனால பக்கவாட்டு பகுதிகள் நகர்ந்து எல்லா வேர்களுக்கும் தண்ணி கிடைக்கும். விவசாயியோட இடம் இருக்கிறது பழனி ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலையடி வாரத்தில் அவர் இருக்காரு. அவருடைய நிலம் வந்து செம்மண் சரளை. அவருக்கு நம்ம இதை பரிந்துரைத்திருந்தோம். அவரோட வெற்றி கதை இது.
ஐயா ஜெய்சங்கர் பேசுகிறேன்.
பழனி பாலசமுத்திரம். நம்ம வந்து இன்டெகிரேட்டட் ஃபார்மிங் பண்ணுறோம். ஒரு நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். நம்மள்ட்ட வந்து ஆடு, மாடு, கோழி, அப்புறம் நெல், காய்கறிகள், மரங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் என்ன ப்ராப்ளம்னா, நம்ம மரம் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு மரம், மீன்ஸ் நெல்லிக்காய், இந்த மாதிரி கொய்யா, மாங்காய்லாம் ஒரு நட்டிருந்தோம். அது என்னாச்சுன்னா, நட்டு ஒரு ஆறு மாதம் தண்ணி வந்து ரெண்டு நாளைக்கு கூட கொடுத்துட்டு தான் இருந்தோம். ஆனால் வளரவே இல்லை. அப்புறம் வந்து பிரிட்டோராஜ் சாருக்கு வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தோம். அவர் வந்து பிரிட்டோராஜ் பார்த்துட்டு வந்து இது வந்து செம்மண் சரளை மாதிரி இருக்குது, நீங்கள் அதை சுற்றி உள்ள களையெல்லாம் எடுத்துகிட்டு கருப்பு மண், மீன்ஸ் இந்த தண்ணி நிப்பாட்டுற மாதிரி இல்லை கருப்பு மண் ஒரு மூணு சட்டி அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ வீதமாக அந்த மரத்துக்கு வந்து மரத்தை சுற்றி உள்ள களையை எடுத்துகிட்டு நீட்டாக லைட்டாக குழி மாதிரி பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்குள்ள ஒரு இன்ச் அளவுக்குள்ள வந்து மண் போடுங்க. மண் போட்டு நீங்கள் எப்பயுமே ஊற்றுற மாதிரி தண்ணியை ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி அது மாதிரி பண்ணியிருந்தோம். ஒரு ஒரு மாதத்துலேயே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் நிறையா தெரிஞ்சுது. தண்ணி கரெக்டாக நிற்க விட்டி மரங்கள்லாம் வந்து நல்லா பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எப்படின்னா, அப்படி பிளான் பண்ணால் ரெண்டு மாதத்தோட வந்து மண் கண்டிப்பாக அந்த கருப்பு மண், கரிசல் மண்ணை போட்டு தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம். ஸோ அது நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. அதோடய ஃபோட்டோலாம் நான் முன்னாடி எப்படி இருந்த ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன். இந்த கரிசல் மண்ணை போட்டதுக்கப்புறம் எப்படி செடிகள்லாம் வளருங்கிற ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க.
பார்த்தீங்களா? இது மாதிரி தான் நான் எல்லாரும் செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி செஞ்சோம்னா நம்ம புது போர் போடவே மாட்டோம். கிணத்துல தண்ணி வற்றி போகாது. இருக்கிற தண்ணியை வச்சு சிறப்பாக விவசாயம் பண்ணலாம். எந்த ஒரு பயிருக்கும் பத்து லிட்டர், அதிகபட்சமாக இருபது லிட்டர் தண்ணி கொடுத்தாலே போதும், சூப்பராக இருக்கும் அந்த மரம். எந்த வேர் அழுகல் இல்லாமல், வேர்க்கரை அழுகல், வேர்க்கரையான் அந்த மாதிரி பிரச்சனையே இல்லாமல் ஒரு செடியை சூப்பராக வளர்க்குறதுக்கு அது மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி தான் கடலோர பகுதிகள்லையும் எங்கே மணல் வண்டல் மண் அதிகமாக இருக்கோ, தண்ணி கொடுத்தா நிற்காம மணல் காடுல கீழே இறங்கி போயிடுதோ, அவங்கெல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரி கரம்பை மண் அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டல் மண்ணை பரப்பி விடலாம். கொஞ்சம் களித்தன்மை உள்ள மண்ணாக இருந்ததுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த வட்டப்பாத்தியில் மட்டும் போட்டால் போதும், வேற எங்கேயும் போட வேண்டாம். நன்றிங்க.